இந்தியாவினுடைய முஸ்லிம்கள் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிமக்கள், வந்தேரிகள் அல்ல. பரம்பரை பரம்பரையா இந்திய மண்ணிலே வந்தவர்கள். எங்களிடத்திலே பீடித்திருந்த தீண்டாமையை அகற்றுவதற்கு ஒரு மார்க்கம் வந்த போது, ஒரு கொள்கை வந்த போது, அது அழகிய இஸ்லாம் என்கிற கொள்கையாக இருந்த போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அப்பன் தாத்தன் பாட்டன் பூட்டன் என்று நீண்ட நெடுங்காலமாக பரம்பரை பரம்பரையாக இந்தியாவிலே வாழுபவர்கள் இந்தியாவிலே இருக்கிற முஸ்லிம்கள். ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் 1947க்கு பின் இரண்டு நாடாக பிரிந்து பாகிஸ்தான் தனி நாடு கோரி பிரிந்த நேரத்திலேயும் கூட இந்தியாவிலே வாழுகிற முஸ்லிம்கள் போகவில்லை. போகவில்லை என்பதல்ல, போகக்கூடாது என்கிற உறுதியான முடிவிலே இருந்தோம். காரணம், நம்முடைய பாரம்பரியம் இந்தியா, பரம்பரை மண் இந்தியா. வடக்கே அல்லாமா ஹுசைன் அஹமது மதனி ரஹமத்துல்லாஹி அலிகி போன்றவர்கள் நாடு முழுவதும் இதை ஒரு தஹரீக், ஒரு இயக்கமாக முன்னெடுத்தார்கள். நாட்டினுடைய எல்லா பள்ளிவாசல்களினுடைய வெள்ளிக்கிழமை தொழுகைகளின் போது சிறப்பு பிரார்த்தனைகளில், சிறப்பு சொற்பொழிவுகளில் பேசப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? பிரிவினையின் போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது, இந்திய முஸ்லிம்களை ஒருபோதும் பாகிஸ்தானுக்கு போகாதீர்கள், போக்க வேண்டும் என்று நினைத்தவனை போக்க வைப்போமே தவிர நாங்கள் போக மாட்டோம்.